அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai new promo. Pallavan காணாததுனால எல்லாரும் பல்லவனை தேடிக்கிட்டு இருக்காங்க. பல்லவனுடைய காலேஜுக்கு போயிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட விசாரிக்கிறாங்க, பல்லவன் கிளம்பிட்டானா அப்படின்றாங்க. அண்ணா ஏதாச்சும் பிரச்சனையாண்ணே அப்படின்றாங்க. இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சேரன் சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு? இல்லைண்ணே காலேஜுக்கு வந்தால் பிறந்து அவன் யார்கிட்டயுமே பேசலை, ரொம்பவே சைலண்ட்டாக இருந்தான்றாங்க. எப்பயுமே வந்து துரு துருன்னு இருப்பான்றாங்க. ஆனால் இந்த டைம் அவன் ரொம்பவே சைலண்ட்டாக ஆயிட்டானேன்றாங்க. அதில் காலேஜ் ஆகிட்டு அவன் மதியமே கிளம்பிட்டான். என்னது மதியமே கிளம்பிட்டானா? எங்கே போகிறான் என்ன ஏதுன்னு சொன்னானப்பா. இல்லை நான் அதுதான் சொல்கிறேன்ல, அவன் எதுவுமே பேசலன்ட்டு அவன் பாட்டுக்கு மதியமே கிளம்பிட்டானே, ரொம்ப சோகமாக இருந்தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கேட்ட உடனே சேரன் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சோலா பயமாக இருக்குடா, என்னடா இதுன்றாங்க. அண்ணன் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் இங்கே எங்கேயாச்சும் தான் போயிருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தேடி போகிறாங்க. பாண்டியன் இருந்துட்டு அண்ணன் கிடைச்சானா? இல்லைடா ஆளாளுக்கு தேடிக்கிட்டு தான் இருக்கும்னு விசாரிடா கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே எல்லார்கிட்டையுமே விசாரிக்கிறாங்க பல்லவனுடைய ஃபோட்டோ காமிச்சு. ஆனால் எல்லாருடைய பதிலும் தெரியல அப்படின்ற ஒரு ஆப்ஷன் மட்டும்தான். அப்போ அண்ணன் தம்பிங்க எல்லாருமே ரொம்ப உடஞ்சி போயிடுறாங்க. அந்த இடத்துல பல்லவனை நினச்சி பாண்டியன் அழவே ஆரம்பிச்சிடுறாங்க. பல்லவன் எந்த ஒரு தவறான முடிவும் எடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிலா ஒரு பக்கம் வீட்டில் இருந்துட்டு சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க. கடவுளே பல்லவன் நல்லபடியாக வீட்டுக்கு வரணும், தப்பான முடிவு எதுவும் எடுத்துடக்கூடாதுன்ட்டு இந்த இடத்துல நிலா வேண்டிட்டு இருக்காங்க. இங்கே பல்லவனை தேடி எல்லாம் அலைஞ்சிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமுவை முடிச்சிருக்காங்க. Thank you.